நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே அரசியல் விமர்சகர் ravindran duraisamy சார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் டேனியல்.
வணக்கம் சார். சார், நேத்தி அமைச்சரவை மாற்றம், நம்ம உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர், எப்படி பார்க்குறீங்க சார்?
இது எதிர்பார்த்த ஒன்று தான்.
ஆ
இதில் எல்லாரும் பெரிய வாரிசு அரசியல் அது இதுன்னு பேசுகிறாங்க. எப்பா ஸ்டாலின் மு க ஸ்டாலின் கட்சியை சிங்கிள் பர்சன் பார்ட்டிப்பா. ஸ்டாலினுக்கு எதிராக டி ராஜேந்தர் இருந்தார். அப்போ என்னில் பாதி என் தம்பின்னெல்லாம் கலைஞர் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு ராஜேந்தர் இருந்தார். மயிலாடுதுறை எலெக்ஷனில் இது வந்து தம்பி பால வேலா வேலாயுதத்துக்கும் சத்தியசீலனுக்கும் உள்ள போட்டி இல்லை, எனக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள போட்டின்னு, எனக்கும் கருணாநிதிக்கும் உள்ள போட்டின்னு எம்ஜிஆர் சொன்னார்.
உள்ள
உடனே இது என் ஊர், என் மண், இது எனக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள போட்டி, இந்த மண்ணில் எம்ஜி ராமச்சந்திரன் நான் தோக்கடிச்சு காட்டுவேன்னு சவால் விட்டார் டி ராஜேந்தர். இன்னும் எனக்கு அந்த ஞாபகம் இருக்குது அந்த சவால். இது மயிலாடுதுறை சட்டமன்ற இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் எதிர்த்து டி ராஜேந்தர் சவால் விட்டார். அப்படி சவால் விடுறதுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அலோவ் பண்ணார். வெற்றியும் பெற்றார் டி ராஜேந்தர். கலைஞருக்கு வெற்றி தான். அந்த சவாலை எம்ஜிஆருக்கு எதிராக எம்ஜிஆரோட அந்த அரசியல் இது எனக்கும் கருணாநிதிக்கும் உள்ள போட்டின்னு சொல்லிட்டா இந்த காங்கிரஸ்காரங்க இந்த மற்ற தேசியவாதிகள் ஓட்டெல்லாம் கருணாநிதி வந்து காமராஜர் எதிர்த்திருக்காரு, ராஜாஜி எதிர்த்திருக்காருன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் அவங்கள எதிர்த்து அரசியல் பண்ணலங்கும் போது அந்த ஓட்டுகள்லாம் வந்துருன்னு எம்ஜிஆர் சொன்னதுக்கு டி ராஜேந்தர் வந்து எனக்கும் எம்ஜிஆருக்கும் போட்டின்னு எம்ஜிஆரை தோக்கடிச்சு காட்டினார் டி ராஜேந்தர். அந்த அளவுக்கு திமுகவில் பலமாக இருந்தார். அவரை எல் கணேசன், வைகோ இவங்களை பயன்படுத்தி கலைஞரை வந்து காலி பண்ணி விட்டுட்டாரு.
காலிஃபர்
அதற்கு பிறகு ஸ்டாலினுக்கு எதிராக வந்த வைகோ கலைஞருக்கே சிம்ம சொப்பனம் ஆயிட்டார். ரெட்டை தலைமை கலைஞரே வைகோ, க கலைஞர் தலைவர், வைகோ பொதுச் செயலாளருங்கிற லெவல் வந்துடும். இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா அந்த லெவல் வந்துருங்கிற சூழ்நிலையில சுப்பிரமணிய சாமி கொலைப்பழி நடந்த விஷயங்கள் நமக்கு தெரியும். அப்போ ஒன் தேர்ட் மாவட்ட செயலாளர், ஒன் தேர்டு ஒன்றிய செயலாளர், ஒன் தேர்டு கிளை செயலாளர்கள் வந்து கலைஞரை எதிர்த்து வைகோட்டை போனாங்க.
வைகோ
அப்போ கலைஞர் கட்சி சிங்கிள் பர்சன் பார்ட்டி அல்ல, பவர்ஃபுல் பார்ட்டியோட பவர்ஃபுல் தலைவர். தமிழ்நாட்டில் திமுகவில் கலைஞர் எப்படியோ அதே மாதிரி செஞ்சி ராமச்சந்திரன் தென்னார்காட்டில், அதே மாதிரி சேலத்தில் மதுர வீரபாண்டி ஆறுமுகம், அதே மாதிரி மதுராந்தகம் ஆறுமுகம் செங்கல்பட்டுல, அதே மாதிரி கோசிமணி தஞ்சாவூரில், இப்படி இந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து பவராக தான் இருந்தாங்க திமுக கழகத்தில். அப்படித்தான் தி கலைஞருக்கு கட்சி இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கட்டத்தில் தஞ்சாவூர் இடைத்தேர்தல் ரிசல்ட்டு, மதுரை கார்பரேஷன் ரிசல்ட்லாம் பார்த்து கலைஞர் முரசில் கடம் கடிதம் எழுதினார். திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்தால் அண்ணா திமுகவை தோற்கடித்து விடலாம் தோற்கடித்து விடலான்னு ஒரு லெட்டர் எழுதினார். எம்ஜிஆர் தோற்கடிக்கப்பட முடியாதவர் இல்லை, நாலு முனை போட்டியில் அவர் ரொம்ப குறைஞ்ச ஓட்டு வாங்கி தான் சிஎம் ஆயிருக்காரு. காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்தாலே எம்ஜிஆரை தோற்கடிச்சு விடலாங்கிறத கலைஞர் எழுதினார். ஏன்னா எம்ஜிஆர் இருபத்தஞ்சு, கலைஞர் இருபத்தஞ்சு, மூப்பனார் பதினெட்டு, முப்ப அது நாற்பத்தி மூணு வரும். எம்ஜிஆர் முப்பது தான் எடுத்திருந்தார், கம்யூனிஸ்ட் தான் முப்பத்தி மூணுன்னு சொல்லும்போது இந்த ஃபேக்ட்ரி எம்ஜிஆர் ஒன்றும் பெரிய செல்வாக்கானவர் இல்லைன்னு கலைஞர் அந்த கடிதத்தை எழுதும்போது திமுக துணை பொதுச்செயலாளர் இருந்த ஆசை தம்பி சொன்னார், கலைஞருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு, தலைவருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு சாத்தூர் பாலகிருஷ்ணனையும் சிட்டி பாபையும் மறந்துட்டாரு, காங்கிரஸ் கூட்டணின்னு பேசுறாருன்னு சொன்னாப்புல.
எம்ஜிஆர்.
அப்போ உடனே கலைஞர் சொன்னாரு, ஆசை தம்பி எம்ஜிஆர் கிட்ட போக போறாரு. உடனே எம்ஜிஆர் ஆசை தம்பி கோவ கோவப்பட்டு திமுக ஏன் கட்சி, கருணாநிதி வேணா கலைஞர் வேணா எம்ஜிஆர் போய் சேருவார், அவரை வேணா போய் சேர சொல்லி எம்ஜிஆர்ட்டன்னு துணை பொதுச் செயலாளர் தலைவரையே அடிச்சு ஆணித்தரமா பேசினாரு. வரலாறு வரலாறு அந்த மாதிரி தான் கலைஞர் இருந்தார்.
ஓகே
இன்னைக்கு ஸ்டாலினுக்கு கட்சி சிங்கிள் பர்சன் பார்ட்டிங்க.
ஓகே
ஒட்டுமொத்த கட்சியும் ஜெயலலிதாவுக்கு அண்ணா திமுக மாதிரி தான் ஸ்டாலினுக்கு திமுக.
திமுக
ஸ்டாலின் எதிர்த்து தானே இதே ராஜேந்தர், வைகோ எல்லாருமே போன முறை ஸ்டாலின் தானே அங்க. கடைசியா கலைஞர் வந்து அழகிரி அந்த பொலிட்டிக்ஸ் நடந்தது. அந்த பொலிட்டிக்ஸ்லையும் அழகிரி வந்து ஸ்டாலின் எதிர்க்க போல கலைஞரை எதிர்க்கவும் அதுவும் முடிஞ்சு போச்சு. சிங்கிள் பர்சன் பார்ட்டியா இன்னைக்கு மு க ஸ்டாலின் கையில திமுக இருக்குது. இதுல என்ன பெரிய வாரிசு அரசியல்? எப்பா ஸ்டாலின் வந்ததே அப்படித்தானே. என்ன அரசியல் சமூக வலைத்தளங்கள்ல கொஞ்சமாவது வரலாறு தெரிஞ்சு அரசியல் புரிஞ்சு ஏதாவது பேசுறாங்களா? இப்ப அது ஸ்டாலின் பார்ட்டி தான் பார்ட்டிப்பா, சிங்கிள் பர்சன் பார்ட்டி அது.
கண்டிப்பா
ஜெயலலிதா சிங்கிள் பர்சன் பார்ட்டி மாதிரி ஸ்டாலின் காட்டல்ல, அவ்வளவுதான். தான் உயர்வுக்கு காரணமான மாவட்ட செயலாளர்களை ஸ்டாலின் மதிக்கிறாரு.
ஓகே கண்டிப்பா சார். இப்ப செந்தில் பாலாஜிக்கு திரும்ப அதே துறைகள் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் மெட்டீரியல் பாலிடிக்ஸ் பேசலாம்னு நினைக்கிறேன் சார். செந்தில் பாலாஜிக்கு ஏன் சார் திரும்ப அதே துறைகள்?
அதே மெட்டீரியல் பாலிடிக்ஸ் தான். செந்தில் பாலாஜி எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணக்கூடிய சக்தி படைச்சவர், அதை நிரூபிச்சிருக்கிறாரு.
ஓகே
அவர் எடப்பாடி பழனிசாமி சீஃப் மினிஸ்டரா இருக்கும் போதே ரெட்டலையில இவர் அரவக்குறிச்சியில் எடுத்ததை விட உதயசூரியன்ல நின்று சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை சின்னத்தை விட அதிக சீட்டு உதயசூரியனில் எடுத்து ரெட்டலையை மொத மொத பலவீனப்படுத்தி காட்டினது senthil balaji. இன்னைக்கு ரெட்டலையை டீப் சவுத்தில் நாலு பர்சன்ட், முக்குலத்தோர் ஏரியாவில் எட்டு பர்சன்ட், கொங்கு வேளாளர் ஏரியாவில் ஒரு ஒன் தேர்ட் ஏரியாவில் ரெட்டலை கீழே போயிட்டு, சிட்டியில் டூ தேர்டு கீழே போயிட்டு, வன்னியர்கிட்ட பத்து புள்ளி அஞ்சில் மட்டும்தான் ரெட்டலனுக்கு வன்னியர்களின் பெருந்தலைவராக ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஆனால் மொத மொத அந்த ரெட்டலையை பலவீனப்படுத்தி காட்டினது senthil balaji.
Senthil
கரூரில் நாலு சீட்டும் அவர் ஜெயித்துட்டாரு. அடுத்தால politics high risk business M R விஜயபாஸ்கரை எதிர்த்து நின்னாரு. மற்ற கொங்கு வேளாளர் அமைச்சரெல்லாம் ஜெயிக்கும் போது எம்ஆர் விஜயபாஸ்கரை இவர் தோக்கடிச்சார். அது கூட வன்னியர் பூத்து முதல்ல வரும்போது senthil balaji வந்து ட்ரெயிலிங் பை என்றா இருந்தார். எனக்கு அந்த இடங்கள் தன்மைகள் எல்லாம் தெரிஞ்சு முத்தரையர்களுக்கு அவர் கார்பரேஷனில் கொடுத்த முக்கியத்துவம் இந்த இதெல்லாம் எனக்கு நுணுக்கமாக விஷயங்கள் தெரிஞ்சதுனால அவர் அடுத்த ஏரியா வரும்போது அவர் லீடு வருவாருங்கிறத சன் தொலைக்காட்சியில் நானே சொல்லியிருப்பேன்.
பீக்கு
அவர் தோக்க போறாரு தோக்குறாருன்னு ஃபர்ஸ்ட்ல நியூஸ் வரும்போது இல்லை ஜெயிப்பார், ஃபைனல் ரவுண்டில் அவர் ஜெயித்துருவாருங்க கருத்தை நான் சொல்லியிருந்தேன். தென் அவர் கொங்கு மண்டல கொங்கு மண்டலத்தில் உள்ளாட்சி தேர்தலில் திமுக சார்பாக நின்று பெரிய வெற்றியை தே தேடி கொடுத்தாரு. ஈரோடு கிழக்கு கடும் போட்டி கடும் போட்டின்னு பலரும் சொன்னாங்க. நம்ம கடும் போட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க, அவர் ஆர்கனைஸ் பண்ணிவிடுவாருன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, என் தம்பி சீமான் வந்து உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பர்சன்ட்லேருந்து மேலே ஏறுவாருன்னு சொன்னேன். ஆனால் அவர் இத்தனை இந்த அளவுக்கு பர்சன்டேஜ் வருவாருன்னு நான் சொல்லலை. ஏன்னா senthil balaji அதுலேயும் சீமானுக்கு யார் ஓட்டு போடுவா, என்ன என்ன ஓட்டு விழுந்திருக்குன்னு அதையும் குறி வச்சு தகர்க்கக்கூடியவங்க. தென் கமல்ஹாசனுக்கு ஓட்டு எல்லாமே கொண்டு போல் பண்ணாப்புல. இப்படி ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசரா, தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் ஆர்கனைசரா senthil balaji இருக்கிறாரு. இது தினகரனுக்காக ஆர்கே நகர்னாலும் சரி, அதுல அந்த லீடர்ஷிப்புக்கு லாயலா இருந்து செய்ய செய்யக்கூடிய ஒருத்தராக இருக்கிறாரு. அதனால இன்னைக்கு Stalin number one, number two Udhayanidhi Stalin, delegated பவரா மூணாவது இடத்துல senthil balaji இருக்கிறாருங்கிறது வெளிப்படையாக நமக்கு தெரியுது. அதுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் ஸ்டாலினுக்கு கொங்கு வேளாளர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி கொடுப்பாரு செந்தில் பாலாஜிங்கிறதுல ஸ்டாலின் உறுதியாக நம்புறாரு. அதை செய்தும் கொடுத்து காட்டியிருக்கிறாரு. இன்னும் அதை திறம்பட செய்வாருங்கிறத ஸ்டாலின் உறுதியாக நம்புறாரு.
சார், இடியில வந்து முதல்வரையோ இல்லை முடு முதல்வருடைய குடும்பத்தையும் அவர் சொல்லலை, காட்டி கொடுக்கல, அதுக்கான நன்றி கடனா இதை பார்க்குறாங்களா சார் இந்த ரெண்டு துறைகளையும்?
இது இப்படி பேசப்படுது. எனக்கு அதில் உள்ள கூடுதல் குறைவு தெரியல. அவர் கட்சிக்கு உறுதியாக இருந்தார். ஸ்டாலின் பெரிய இடத்த கொடுத்தாரு. அந்த இடத்துக்கு தகுதியானவர்னு தன்னை நிரூபிச்சாரு. அந்த கட்சி தலைமை அதை சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க. மீண்டும் அதே தகுதியானவர்னு தலைமை அதை தொடர்றாங்க.
ஆனால் பல சீனியர்கள்லாம் இருக்கிறப்ப மிக முக்கியமான ரெண்டு துறை இதை கொடுக்குறப்ப சீனியர்கள்ட்ட அதிருப்தி இருக்காதா சார்?
நான் பரவலாக சொல்லக்கூடியதான், காது கொம்புல காதை வச்சு முட்ட முடியாது, கொம்பை வச்சு தான் முட்ட முடியும். நீங்கள் கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியை தவிர வேற யாரை வச்சு எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுத்துவீங்க? அங்கே எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டை அண்ணன், எம்ஆர் விஜயபாஸ்கர், கருப்பண்ணன், தங்கமணி, வேலுமணின்னு ஒரு பெரிய பட பட்டாளத்தோடு நிற்கிறாரு. அப்போ அதுக்கு கெப்பாசிட்டியான ஒருத்தர், ஒரு இளைஞரை வச்சு தானே அதை பீக்கன் பண்ண முடியும். அந்த இதில் senthil balaji ஒருத்தர்னு ஸ்டாலின் முடிவெடுக்கிறாரு. அவர் கட்சி அவர் முடிவு.
சார், இப்போ senthil balaji, அண்ணாமலை, எடப்பாடி மூணு பேர்ல நீங்கள் எப்படி சார் நம்பரிங் கொடுப்பீங்க மெட்டீரியல் பாலிடிக்ஸில்?
நம்பரிங் வந்து எடப்பாடி தான் நம்பர் ஒன். காலி spade S spade.
Okay sir,
அதாவது கொங்கு வேளாளர் மத்தியில் எடப்பாடி தான் நம்பர் ஒன்று.
okay sir.
அதில் உள்ள தேசிய எண்ணம் கொண்ட இந்துத்துவா மைண்டட் வாக்ஸ் ஓட்டர்ஸில் அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுத்துறாரு. இன்னொரு தரப்புல எளிய பிரிவு கொங்கு வேளாளர் சமூக மக்களில் கலைஞர் தான் ஒட்டஞ்சத்திரம் சின்னசாமி அவரோட கோரிக்கையை ஏற்ப ஏற்று முஸ்லீம் அரவக்குறிச்சி முஸ்லீம் உட்பட எம்எல்ஏக்கள் உட்பட பலரோட கோரிக்கையை ஏற்று கொங்கு வேளாளர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தாரு. கொங்கு வேளாளர்கள் எழுபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், அது இருபத்தாறு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு இடையில அந்த பிசி பட்டியலில் கொங்கு வேளாளர்களை சேர்த்தது அவங்களுக்கு வந்து முன்னேறிய வகுப்போட ப்ரொஃபஷனல் டாக்டர் போன்ற பொள்ளாச்சி இந்த ஏரியாக்கள் எல்லாம் நிறைய மருத்துவமனைகள்லாம் வர்றதுக்கு கலைஞரோட அந்த கரிசனம் காரணங்கிறது. திராவிட இயக்க கொங்கு வேளாளர்கள் வந்து இன்னும் வந்து திமுகவுக்கு ஒரு ஒரு சாரர் வந்து கிராட்டிடியூடாக நன்றி உணர்வோடு இருக்காங்க. அந்த வாக்குகள் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகக்கூடிய அளவுக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஏற்றுக்கிட்டு எடப்பாடி இயக்காத கொங்கு வேளாளர் வாக்குகள் ஸ்ட்ரெங்தன் ஆகக்கூடிய அளவுக்கும் senthil balaji உழைச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ கொங்கு வேளாளர் ஓட்டு மூணாக போகுது. அசான் டேட் அதில் மொதல் இடத்துல இருக்கிறது எடப்பாடி பழனிசாமின்னு தான் நான் கருதுறேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மற்ற ஜாதிங்க போட போடவே மாட்டாங்க.
Okay okay.
அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து ஈரோடு கிழக்கில் அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்தாங்க. வன்னியர் மட்டுமே எடப்பாடி பழனிசாமிக்கு அறுபத்தஞ்சு வாக்கு எடுத்தாங்க. என்னோட ஆனஸ்டிக்கும் நேர்மைக்கும் ஒரு உதாரணம் என்ன சொல்றேன்னா, அப்பவே சொன்னேன், முதலமைச்சரை வன்னியர் தலைவர்கள் பாமக தலைவர்கள் பார்த்தும் வன்னியர் எடப்பாடிக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் எப்படி போட்டு வன்னியர்களின் பெருந்தலைவராக எடப்பாடி பழனிசாமி உயர்ந்திருக்கிறாருன்னு. அதே வேளையில ஈரோடு கிழக்குல எடப்பாடி பழனிசாமிக்கு செங்குந்தர், நாயுடு, அருந்ததியர், பறையர் இந்த நாலு சமூகத்திலையும் நூத்துக்கு பன்னிரெண்டு பேர் கூட போடல.
ஓ
இதுதான் அண்ணாமலை வந்து எங்க எங்க டேட்டா டீம் தான் டேட்டா அனலைஸ் பண்ணணும், டேட்டா எடுத்தோம், பூத் வைஸ் ரெஸ்ட்ரோ அனாலிசிஸ் பண்ணணும், இதுதான் தீர்ப்புன்னு சொன்னோம். டெல்லி பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமுக்கு அனுப்பணும், அண்ணாமலைகிட்ட கொண்டு கொடுத்தோம். நீங்க எடப்பாடி தேவையில் நீங்க நின்னீங்கன்னா எண்பது சதவீத பிரஜாதிகள் கோயம்புத்தூர்ல எதிராக போயிடுவாங்க, இருபது சதவீத ஓட்டுக்கு மேலே நீங்க எடுத்துக்கிடவே முடியாது. அதே வேளை நீங்கள் தனிச்சு நின்னா கூட இருபத்தஞ்சு டு முப்பது சதவீத வாக்கு எடுக்கலாம்னு. மேலும் எடப்பாடியும் உங்களை காலை வாரி விட்டுருவாரு. இன்னொரு கொங்கு வேளாளர் கவுண்டர் வர்றதை ஒரு விரும்ப மாட்டார். அது செந்தில் பாலாஜியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, இன்னொரு கொங்கு வேளாளர் வர்றதுல ரொம்ப டென்ஷன் ஆகி எகிரி கத்துவார்.
ஆனா இப்ப எடப்பாடிக்கு ஒரு டேமேஜை senthil balaji கிரியேட் பண்ணிட்டாருன்னு நம்ம சொல்லலாம் சார்.
கண்டிப்பா கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு, பலவீனப்படுத்திட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை அந்த இடத்த மையமா வச்சுதான் அந்த கூட்டணியே இல்லாம பண்ணாரு. ஸோ ஒரு தரப்பு நேஷனல் மைண்டட் கொங்கு வேளாளர் வாக்குல அண்ணாமலையும், இன்னொன்று சமூக நீதி பிசியில் சேர்த்தார் கலைஞர்னு சொல்லக்கூடிய கொங்கு வேளாளர்கள் வாக்குல செந்தில் பாலாஜியும் எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்திட்டு இருக்காரு. நான் கொங்கு வேளாளர் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வீக்கு. அது ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் அனாலிசிஸே தெரியும். சங்கரநியம டீம் ஒரு பையன், அங்குள்ள பத்திரிகையாளர்கள் லோக்கல் உள்ள எல்லாரும் சேர்ந்தா நாங்கள் அதை எடுத்தோம். ஆனால் கொங்கு வேளாளர்கள் மத்தியில் இன்னைக்கும் நம்பர் ஒன்று இடம் எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கார். கொங்கு வேளாளர் மட்டும் இல்லை, மற்ற ஜாதிகளும் இருக்காங்கன்னு சொல்லும்போது மற்ற ஜாதிகள் மத்தியில் ரொம்ப வீக்காக இருக்கார். அதை விட ஒன் இயர்கிட்ட on his own Edappadi Palaniswami number number ஒன்னா இருக்காரு.
சார்.
அதே மாதிரி
இப்ப அந்த நம்பர் ஒன்னை உடைக்கிறதுக்காக தான் சேலத்துல இருந்து அவரு ஒரு வன்னியருக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை ஸ்டாலின் கொடுத்திருக்காரா?
கண்டிப்பா நான் கொடுப்பாரு, கொடுக்கணுங்கிறத நானே பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் பேரை சொல்லியே நான் சொன்னேன். அவர் என்ன பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. எனக்கு அதில் செல்வகணபதி நம்ம சகோதரர் எனக்கு ஓபிசி இதுக்காக நிறைய லோக்சபாவில் பேசியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஓபிசி இன்சூரன்ஸ் அசோசியேஷனில் ஓபிசி அமைப்பு ஸ்ட்ரெங்தன் ஆகுறதுக்கு செல்வகணபதி நம்ம நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரு. எனக்கு நட்பு ரீதியாக நல்லா தெரிஞ்சவர். தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து அவரை தெரியும். இது பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் யாருன்னு எனக்கு தெரியாது. பட்டு ஒரு ஒன் இயர் அங்கே அவர் மட்டும்தான் இருக்கும்போது அவர் மந்திரி ஆகணும், ஆனால் நல்லா இருக்குங்க கருத்தை நான் சொன்னேன். ஸ்டாலினுக்கு அதுக்கு முன்னே அவங்களுக்கு தெரியாதது இல்லை. வன்னியர் மத்தியில் எடப்பாடி பெருந்தலைவராக, வன்னியர் பெருந்தலைவராக உயர்ந்துட்டார். நான் வன்னியர் மத்தியில் எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லை. இதுவும் சிலவங்களுக்கு அது புரியலை. நான் உடைச்சி இதை பேசுகிறேன், இதான் உண்மை. அதனால தான் திருமாவளவன் வந்து எடப்பாடி கூட சேர்ந்தாருன்னா சைனட் சாப்பிட மாதிரி அவருக்கு வன்னியர் ஓட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, உங்கள் பறையர் ஓட்டும் திமுக கிட்டே தங்கிரும், நீங்கள் அரசியலில் பத்து வருஷம் ஒன்றும் இல்லாமல் போயிருவீங்கன்னு அடித்து ஆணித்தரமாக சொன்னேன். அதோ அர்ஜுன் கண்ணாடி மாளிகையிலிருந்து கள்ளத்துக்கு எறிகிற மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கிறாருங்க, அது தப்புன்னு சொன்னேன். அது திருமாவளவன் அதை திரும்ப ஒத்துக்கிட்டாரு. ஸோ அந்த இடம் வன்னியர்கள் வந்து எடப்பாடி பின்னாடி திரண்டதும், எடப்பாடி ராமதாஸ் நின்று பத்தா எட்டாயிரம் ஓட்டு எடப்பாடிக்குள்ள கம்மி. இப்போ வெறும் எடப்பாடி வந்து ஐம்பது ஐம்பது சதவீத வாக்கு போயிட்டாரு, நாற்பத்தாயிரம் வாக்கு லீடிங்னு சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டார். என்றாலும் ஓரளவாவது நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை ஸ்டாலின் போட்டிருக்காரு.
கண்டிப்பா சார். இது கோவி செழியன் அவருடைய இன்க்ளூஷன், அது என்ன மெசேஜை சார் கம்யூனிகேட் பண்றாரு?
கோவிசெழியன் ஒரு நல்ல நண்பர், நம்ம நிதானமாக பேசுவார், யார் மேலேயும் அதிர்ந்து பேச மாட்டார். அவர் வந்தது எனக்கு மகிழ்ச்சி. பல வாதங்களில் சகோதரரை பார்த்துருக்கிறேன். அவருக்கு உயர்கல்வித்துறைன்னு ஒரு நல்ல துறையை கொடுத்ததும் கூடுதல் மகிழ்ச்சி தான் நமக்கு. அதற்கு காரணம் திருமாவளவன் ரேக்கப் பண்ண இஷ்யூ மட்டுமில்லை, நாம் தமிழர் சீமான் அந்த அட்டவணை பிரிவு மக்களில் மக்களிலேயே பறையர் சமூகத்துக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கலாம், அருந்ததியர் சமூகத்துக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கலாம், அது பறையர் தேவேந்திரர்கள் இடத்தை எப்படி கொடுக்கலான்னு அவர் ஒரு வல்லடி வழக்கை அவர் முன்வைக்கிறாரு.
அருந்து
அந்த வழக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பொது போட்டியிலேருந்து எடுத்து கொடுத்துருக்கணும், இந்த பறையர் தேவேந்திரருக்குள்ளதை எப்படி எடுத்து கொடுத்துருக்கலான்னு அவர் வந்து கலைஞரை சா சாடுறாரு. அது கலைஞரை வந்து ஒருமையில கூட அந்த வார்த்தையை பேசுகிறாரு. நாம் அந்த இஷ்யூவில் நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. பட் சீமான் அந்த இஷ்யூவை மையமாக வச்சு தமிழர் தமிழர் அல்லாதாருன்னு ஒன்றை கொண்டு வந்து பறையர்களையும் தேவேந்திர குல வேளாளர்களையும் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அதற்கு கிருஷ்ணசாமியும் அதே கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த கருத்துக்கு பறையர்கள் மத்தியில் நாச்சியாள் சுகந்தி, எரிமலை ராமச்சந்திரன் என் தம்பி ஒருத்தர், தென் ஏர்போர்ட் மூர்த்தி நண்பர், சேக்கு தமிழரசன், இவங்க வட தமிழகம் ஃபுல்லாக இவங்க வந்து கருத்தரங்கு அது இதெல்லாம் ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு எலக்ட்ரல் இஷ்யூவா மாறலாம். சான்ஸ் எடுக்க முடியாது.
Okay okay okay.
எந்த அளவுக்கு மாறப்போகுதுன்னு தெரியாது. பட் சீமான் இதை நம்பி தான் தனிச்சே போறார்.
ம்
சீமான் தனிச்சு இதை போறாருன்னா அருந்ததியர் இடஒதுக்கீடு கலைஞர் கொடுத்தது, ஸ்டாலின் அதோட பெருமையா கிளைம் பண்றாரு. அது எனக்கும் அதுல பங்கு இருக்கு, நான் என்னோட அட்வொகேட்ஸ் தான் இதை பண்ணி கொடுத்தாங்கன்னு எடப்பாடி பழனிசாமியும் பண்றாரு. திருமாவளவன் விசிகாவை காப்பாற்றணும்னா திமுகவோட கூட்டணி போய் தான் ninety nine point nine percent போய் தான் தீரணும். ஜீரோ புள்ளி ஒன்று ஒரு சதவீதம் இது எடப்பாடி கூட போனாலும் அவரும் அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்கு ஆதரவானவர் தான் இருக்கிறாரு. ஸோ அருந்ததியர் உள்ஒதுக்கீடு ஒரு பெரிய எலக்ட்ரல் இஷ்யூவாட்டு நாம் தமிழர் சீமான் முன்னெடுக்கிறாரு. இது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல பெருசா வரல, பத்திரிகைகள்ல தினத்தந்தி போன்ற பத்திரிகைகள் எல்லாம் இது பெருசா சீமான் இதை பேசுறாருங்கிறதெல்லாம் செய்தியே ஆகல, செய்தியே தினத்தந்திலே கூட ஆகல, தொலைக்காட்சிகளே ஆகல.
ஆமா ஆமா.
நானும் எந்த தொலைக்காட்சியிலும் இதை ஒன்றும் பெருசா பேசல. ஆனா இன் ரியாலிட்டி மக்கள் மத்தியில் இது பெரிய அளவில் போய் சேர்ந்துட்டு அந்த ஊடகங்கள் சீமானுக்கு ஸ்பீச்சு ஸ்பீச்சை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் சமூக வலைத்தளங்கள் மூலமாட்டே அது போய் சேர்ந்துட்டு, பறையர் குரூப்புகளில் பெரிய அளவுக்கு போய் சேர்ந்துட்டு, இது தேவேந்திரகுல வேளாளர் குரூப்பில் குறிப்பிடத்தக்க அளவு போய் சேர்ந்துட்டு. ஸோ ஸ்டாலின் இந்த இடத்துக்குள்ள சான்ஸ் எடுக்க முடியாது. இது சீமானோட இந்த இது இந்த சமூகங்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதாங்கிறத ஸ்டாலின் வந்து முடிந்த முடிவாட்டு ஏற்படுத்தாது, நம்ம இஷ்டம் போல செயல்படணும்னு செயல்பட முடியாது. ஏன்னா அவங்க திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில நாலு ப்ரொஃபசர் போஸ்ட்டும் அருந்ததியர் எஸ்சி அருந்ததியருக்கே போகுதுங்கிறத சீமான் அந்த இதை காட்டி செந்தூர கூட்டத்தில் பிரச்சாரம் பண்ணார். ஸோ இதே தான் சீமான் என்ன செய்வாருன்னு சொல்லும்போது தனிச்சு போட்டிக்கு
இப்போ இந்த கோவி செழியனோட இன்க்ளூஷன் என்ன மெசேஜ் சார் கம்யூனிகேட் பண்ணு?
அதைத்தான் நான் சொல்றேன், இந்த இடத்துக்குள்ள பறையர் ஓட்டுல சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. டெல்டாவிலையும் சீமான் நல்ல ஓட்டு எடுத்திருக்கிறாரு, கோவிச்செழியன் டெல்டாவில இருந்து வந்தவர். ஸோ இந்த இடத்துக்குள்ள நாம பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் கூடுதல் அதிகாரத்தை எதிர்பார்க்கிறாங்க, அவங்களுக்கு நாம் அட்ரஸ் பண்ணலைன்னா அது சிக்கலாயிரும்னு நினைக்கிறாரு. ஏன்னா இப்போ மூன்றாவது ஒரு இதாட்டு சீமான் இல்லைன்னா ஸ்டாலின் இதை பற்றி கவலைப்படாண்டாம்.
ஓகே, சீமான் இருக்கிறதுனால தான் இவருக்கு இந்த வாய்ப்பே வந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ஏன்னா எடப்பாடியும் கண்டிப்பா சீமான் அது முக்கிய காரணம்,
ஓ, கோவி செழியன் வந்து அமைச்சரானதுக்கு சீமான் காரணம்.
சீமான் முக்கிய காரணம். ஏன்னா அருந்ததி இடஒதுக்கீடு மையமா வச்சுதான் சீமான் தன் களத்தை செட் பண்றாரு. அருந்ததி இடஒதுக்கீடுக்கு நானும் ஆதரவு, ஸ்டாலின் ஆதரவு, எடப்பாடி பழனிசாமி ஆதரவு. நான் இதை கொடுத்த கலைஞரை இருக்க திசை நோக்கி கும்பிடணும்னு கூட கும்பிட்டு இருக்கேன். ஏன்னா அது மட்டும் இல்ல, மோடி சப் கேட்டகரைசேஷன் இந்தியா ஃபுல்லா பண்ணணும், அதுதான் மோடிக்கு இருபத்தொன்பதுல லாபம் வருங்கிறதையும் தான் மோடிக்கு நான் சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அது வேற விஷயம். ஆனா சீமான் நீங்க பொதுவுல இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும். எப்படி பறையர் தேவேந்திர குல வேளாளர்குள்ள எடுத்து கொடுத்துடலாம்னு சொன்னது பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் ஒரு டிராக்ஷனை ஏற்படுத்தி இருக்கு. சமூக வலைத்தளங்களில் உள்ள பின்னோட்டங்கள் எல்லாம் அவங்க சீமான் தான் நமக்காக இருக்கிறாரு, திருமாவளவன் நமக்காக பேசலன்னு எல்லாம் பின்னோட்டம் போடுறாங்க.
கிருஷ்ணசாமி இந்த இதுல எடப்பாடி எப்படி ஜெயலலிதா எதிர்த்ததை ஆதரிக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டணியை முறிச்சிட்டாரு கிருஷ்ணசாமி.
ம் ம்
அவரு ஸ்டாலின் ஒரு சீட்டு கொடுத்தா போவார், அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு வைங்களாம், நம்ம அது இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ
பட் இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா தேவேந்திரர் பறையர் சமூக மக்கள் மத்தியில இருக்குதுங்கிறது அச்சு ஊடகத்திலையும் காட்சி ஊடகத்திலையும் வரலனாலும் வலைத்தளங்கள் மூலமாட்டு சீமான் பேச்சு மூலமா அந்த மக்கள் மத்தியில பரவி இருக்கிறத இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பண்றாங்கல்ல.
Okay okay
so அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் வந்து இதுல சீமான் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், திமுக அண்ணா திமுகவும் அருந்ததியர்களுக்காக நிற்கிறாங்க, நான் தான் தேவேந்திர வேளாளர் பறையருக்காக நிற்கிறேன்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பார், தமிழர்களுக்காக நிற்கன்னு எடுப்பார், என் மக்கள்னு எடுப்பார். அது பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லும்போது அதற்கு அணைகட்டதுக்கு தேவேந்திர குல வேளாளருக்கும் பறையர் சமூகத்துக்கும் வழக்கமான வளமையாக கொடுக்கக்கூடிய போர்ட்போலியோல இருந்து நல்ல போர்ட்போலியோ கொடுத்தாங்க. யார் வெளுத்தான்னா அரிசி வெளுத்தான்னா ஏன் என்ன இதுதான் தாழ கிடப்பாரு தற்காப்பதே கர் தர்மம்னு நான் செயல்படக்கூடியவன். அது சீமான் மூலமா வந்தா என்ன, திருமாவளவன் மூலமா வந்தா என்ன, ஸ்டாலினே நியாயம்னு கொடுத்தா என்ன, நடக்கிறது எனக்கு மகிழ்ச்சி.
கண்டிப்பா சார். இப்போ இந்த செஞ்சி மஸ்தானை நீக்கிட்டு ஆவடி நாசரை உள்ளார கொண்டு வராங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற இந்த இஸ்லாமிய வாக்கு கணக்கு என்ன சார்?
கிறிஸ்டின் வாக்ஸையும் முஸ்லீம் வாக்ஸையும் ஸ்டாலின் பெருசா கணக்கிடலை, டேக்கன் ஃபார் கிராண்டட்னு தான் நினைக்கிறாரு. இதுல நாசர் மீண்டும் வந்தது, நான் நீக்கினாலும் விசுவாசமா இருந்தா மீண்டும் கொண்டு வருவாங்கிறத காட்டுறாரு. அப்ப நீக்கப்பட்டவங்களும் விசுவாசமா இருந்தா மீண்டும் இடம் உண்டுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு.
மீனவர்கள் சமூகம் வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே வருதா ஒரு பெரிய பேசுபொருள் போயிட்டே இருக்கு. இந்த மீனவ சமூக புறக்கணிப்புக்கு பின்னால் இருக்கிற அரசியலா நீங்க பாக்குறது என்ன சார்?
என் நண்பர் மா சுப்பிரமணியம் யாரு?
ம் ம்
சென்னை மேயரா இருந்தவர், ஸ்டாலினுக்கு பெரிய வேல்யூ அடிஷனா இருக்கிறவர், ஹெல்த் மினிஸ்டரா இருக்கிறவர். ஹெல்த் மினிஸ்டர்ல டிரான்ஸ்ஃபர் அந்த இதுலலாம் எதுவுமே தப்பு நடக்கலைங்கிறத பெரும்பாலும் எல்லாருமே சொல்றாங்க. அப்ப நியாயமா நடக்குது பண்றாருங்கிற ஒரு பேர் இருக்குது. அவர் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர், யாருன்னு நினைக்கிறீங்க?
ம்
யாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க மீனவ சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர், சென்னை மேயரா இருந்தவர், ஸ்டாலினுக்கு பெரிய ஒரு கான்சியஸ்ங்கிற அளவுக்கு மனச்சாட்சிங்கிற அளவுக்கு ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய ஒரு மீனவர் மீனவர் வகுப்பை சேர்ந்தவர் தான்.
மீனவர். சார், இப்ப கண்டிப்பா இந்த திமுக வந்து இந்த உதயநிதி எதிர்ப்புல பெரும் தலைவர்கள் எல்லாம் அமைதியா இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
பெரும் தலைவர்கள் அமைதியாக இருக்க காரணம் நான் ஏற்கனவே முதலே சொல்லிட்டேன். சிங்கிள் பர்சன் பார்ட்டி ஆட்டு திமுக ஆயிட்டு அங்கே போய் பாரகோட மோதி என்ன ஆக போகுது, ஜெயலலிதாவோட மோதி என்ன ஆக போகுது? ஸ்டாலின் ஜெயலலிதா மாதிரி தானே நடத்தலை, ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தானே இருக்கு. அதான உண்மை. இதை மறந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கல என்ன என்ன பிரயோஜனம்? ஸோ அதில் டெல்லியும் இருபத்தி ரெண்டு எம்பி மு க ஸ்டாலின்ட்ட இருக்கனால மு க ஸ்டாலினுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க.
ஓகே.
இங்கேயும் அந்த மாதிரி கலைஞர்கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்த யாருமே ஸ்டாலின்கிட்ட இல்லை.
ம்
ஏன்னா கலைஞர் கட்சியில் கலைஞர் எதிர்த்தவங்கெல்லாம் வெளியே போன பிறகு ஸ்டாலின் பிடிச்ச கட்சி.
ம்
இந்த உண்மை, இந்த அடிப்படை உண்மை தெரியாம எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
ம் சார், இப்போ இந்த உதயநிதியோட இன்க்ளூஷன் டிஎம்கேக்கு ப்ளஸ்ஸா மைனஸா சார்?
ஸ்டாலினுக்கு நிழல் தான் உதயநிதி, ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான் உதயநிதி. இசைவேளாளர் சமுதாயம் எதிர்ப்பு கிடையாது, சினிமா நடிகர் அதில் பிரச்சாரம் பண்ணி வெற்றியும் பெற்றிருக்குது. அதனால உதயநிதி ஸ்டாலின் பிளஸ் தான். இன்னும் சொல்ல போனா விஜயை வந்து அவரு விக்கிரவாண்டியில காலி பண்ணிட்டாரு. விஜய்க்கு பிராண்டிங் மாஸ்டர்ஸ் கேட்டுக்கிடுங்கப்பா, விஜய்க்காக பேசி வியூஸ் இல்லாம பரிதவிக்கிறீங்களா கேட்டுக்கிடுங்கப்பா. விஜய் வந்து கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்க போனாரு. உங்க பிராண்டிங் மாஸ்டர்லாம் என்ன சொன்னீங்க? திமுக போலிங்கே குறைஞ்சு போகும், விஜய் வந்துட்டாரு, மக்களே ஓட்டு போட மாட்டான்னு சொன்னீங்க ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொன்னீங்க? திமுகவுக்கு ஓட்டு ரொம்ப குறைஞ்சு போகும்னு சொன்னீங்க. மூணாவது என்ன சொன்னீங்க? நோட்டாவுக்கு ஓட்டு கூடுன்னு சொன்னீங்க. ஏதாவது விஜய் வச்சு நடந்ததாப்பா? ஏதாவது விஜய் வச்சு நடந்ததா? ஒன்னும் நடக்கல. விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியில உதயநிதி ஸ்டாலின் விஜயை நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. கனிமொழி பிரச்சாரத்துக்கு போகல, கமலஹாசன் போகல, இவர் உதயநிதி ஸ்டாலின் தான் போனாரு. முன்ன விட வாக்குப்பதிவு அதிகம், முன்ன விட திமுகவுக்கு ஓட்டு இருபத்தஞ்சு சதவீதம் அதிகம். அடுத்து வந்து அங்க நோட்டாவுக்கு ஓட்டு குறைவு. சீமானே எப்படி ஈரோடு கிழக்கு இட இடைத்தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை எடப்பாடியை வச்சு தேராது, நான் வேளாள கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்துடும், உடுசாமி ஆளுன்னு கும்பிட்டுட்டு போனாரோ அதே மாதிரி சீமானே எடப்பாடியை வச்சு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, அது ஒன் இயர் நான் ஒன் இயர்னு போலரைசேஷன் ஆயிட்டு இருபத்தஞ்சு சதவீத உதய இரட்டையில ஓட்டே உதயசூரியனுக்கு போயிட்டுன்னு எடப்பாடி தேர மாட்டாரு, அவரை நம்பி பிரயோஜனம் இல்லைங்கிற முடிவை விக்கிரவாண்டியிலே எடுத்துட்டாரு. என்னமோ சீமான ஆதவ அர்ஜுன் பார்த்தேன்ன, எந்த அர்ஜுன் பார்த்தேன்ன, ஒன்றும் அணியும் அசைக்க முடியாது. சீமான இருநூத்தி பத்து நாளும் தனிச்சு தான் போட்டிவிடுவாரு. விஜய் செல்லா காசுங்கிறதையும் உதயநிதி ஸ்டாலின் வந்து விக்கிரவாண்டியில் நிரூபிச்சிட்டாரு. இது உண்மை, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
நன்றி சார்.
நன்றி.